யார் இந்த கருப்புசாமி? அழகர் மலைக்கு பதினெட்டாம் படி கருப்புசாமி காவல் தெய்வமாக மாறிய வரலாறு. கேரள தேசத்தை ஆட்சி புரிந்து வந்த மன்னன் ஒருவன் ஒருமுறை அழகர் கோவில் வந்து அழகரை தரிசித்தான். அழகரின் அழகை கண்டு மயங்கினான். அழகரை எப்படியாவது தன் தேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் நன்றாக தேர்ச்சி பெற்ற பதினெட்டு கேரளத்து மந்திரவாதிகளை அழைத்து அழகரை கேரளம் எடுத்து வர சொல்லி உத்தரவிட்டான். பதினெட்டு மந்திரவாதிகளும் அழகர் கோவில் வருவதற்கு புறப்பட்டார்கள். அவர்களுக்கு காவலாக மலையாள தேசத்து காவல் தெய்வமான கருப்புசாமியும் வெள்ளை குதிரையில் ஏறி பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு முன்னே சென்றது. இதை பெருமாள் கோவில் பட்டர் ஒருவரின் கனவில் தோன்றி மந்திரவாதிகள் பற்றி கூறி எச்சரித்து மறைந்தார். பட்டர் உடனே ஊர் மக்களுடன் சேர்ந்து மந்திரவாதிகளின் திட்டத்தை முறியடிக்க திட்டம் தீட்டினார். மந்திரவாதிகள் அனைவரும் அழகர் மலையை அடைந்தனர். அழகரை எடுத்து செல்ல ஆலயத்தில் மறைந்திருந்து மந்திரம் ஜெபிக்க தங்கள் உருவத்தை மறைத்துக் கொள்ள ஒரு மையை பயன்படுத்தினர் மந்திரவாதிகள். அந்த மையை கண்களின் இமைகளில் பூசிக்கொள்ள மந்திரவாதிகளின் உருவம் மறைந்தது. அப்படி தந்திரமாக செயல்பட்டு அழகரை களவாட முயன்றார்கள். கருப்புசாமி அழகரை பார்த்தவுடன் அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றது. மந்திரவாதிக்கு காவலாக வந்த கருப்புசாமியை மந்திர சக்தியால் கட்டினர். இதனால் கண்ணில் இருந்த மை அழிந்து மந்திரவாதிகளின் உருவம் வெளிப்பட்டது. உடனே ஊர் மக்கள் அவர்களை பிடித்து கொன்றனர். அவர்கள் ஒவ்வொருவரையும் பதினெட்டு படிகள் அமைத்து படிக்கு ஒருவராக பதினெட்டு படிகளில் புதைத்தனர். அழகர் கருப்புசாமிக்கு காட்சி தந்து அழகர் மலையையும் தன்னையும் காக்குமாறு உத்தரவிட்டார். அழகரின் அழகில் மயங்கிய கருப்புசாமி ஊர் மக்களிடம் இனிதான் இங்கிருந்து அழகருக்கு காவல் செய்வதாக சொல்லியது. அந்த பதினெட்டு மந்திரவாதிகளையும் புதைத்த பதினெட்டு படிகளின் மீது ஏறி நின்று காவல் தெய்வமாக காட்சி தருகிறார் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி. பதினெட்டு மந்திரவாதிகளும் கொன்று புதைக்கப்பட்ட இடம் என்பதால் தெய்வங்கள் வந்து செல்ல ஏற்ற பாதை கிடையாது என்பதால் இந்த ராஜகோபுர வாசல் அடைக்கப்பட்டு அதற்கு பதிலாக கோட்டை சுவரின் ஒரு பகுதி உடைக்கப்பட்டு கோவிலுக்கு செல்வதற்கு வழி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த ராஜகோபுர வாசல் வழியாக பிரம்மோற்சவத்தின் போது மட்டும் வந்து செல்லும் நிகழ்வும் நடத்தப்படுகிறது. வருடத்தின் அனைத்து நாட்களும் பூட்டப்பட்டிருக்கும் கருப்பசாமி சன்னதி கதவு ஆடி மாத பௌர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் போது மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது. கருப்பண்ணசாமிக்கு என்று உருவம் எதுவும் கிடையாது. மூடப்பட்ட கதவு, பூசப்பட்ட சந்தனம், கதவை அலங்கரிக்கும் மாலைகள் என கம்பீரமாக காட்சி தருகிறார் கருப்பண்ணசுவாமி.